அனைவருக்கும் வணக்கம். இந்த புது பதிவுல உங்களை சந்திக்கிறது ரொம்பவே மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, 7/1/2024 ஞாயிற்றுக்கிழமை மார்கழி மாதத்தில் வருகின்ற சபலா ஏகாதசி. சபலா ஏகாதசினா என்னன்றது பற்றியும், நம் வாழ்வில் குறையாத செல்வத்தையும் வற்றாத வெற்றிகளையும் தேடி தரும் வழிபாடுகளை எவ்வாறு மேற்கொள்வது பற்றியும், அதனால் நமக்கு கிடைக்கும் நன்மைகள் பற்றியும் இந்த பதிவுல நாம் விரிவாக பார்க்கலாம். இது போன்ற பல வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க ஜிவி தெய்வீக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உற்றா உறவினர் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. எதனா சந்தேகங்கள் இருந்தா கமெண்ட் மூலமா தெரிவிங்க. என் முழு பதிவும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். திருமாலின் அருளை பெறுவதற்காக நாம் மிகவும் கடுமையாக கடைபிடிக்கும் விரதங்களில் மிகவும் முதன்மையானது இந்த ஏகாதசி விரதம். ஒவ்வொரு மாதத்தில் வரும் ஏகாதசிக்கு ஒவ்வொரு பெயர் உண்டு. அதிலும் இந்த மார்கழி மாதத்தில் தேய்பிறையில் வருகின்ற ஏகாதசிக்கு சபலா ஏகாதசி என்று ரொம்ப சிறப்பாக அழைக்கப்படுகிறது. ஒவ்வொரு மாதத்திலும் வளர்பிறை மற்றும் தேய்பிறை ஏகாதசி வருகிறது. இந்த தேய்பிறையில் அதுவும் மார்கழியோடு சேர்ந்து வருகின்ற இந்த ஏகாதசிக்கு சபலா ஏகாதசி என்று அழைக்கப்படுகிறது. ஏகாதசியில் எவர் ஒருவர் தொடர்ந்து விரதம் இருந்து திருமாலை அருளை பெறுகிறார்களோ அவர்களுக்கு அனைத்து நலன்களும் கிடைக்கும். ஏகாதசியை போல பாவம் போக்கும் விரதங்கள் எதுவும் கிடையாதுன்றது ரொம்ப சிறப்பாகவே இந்த விரதத்தை பற்றி அழகாக அனுஷ்டிக்கப்படுகிறது. ஏகாதசியில் எவர் ஒருவர் தொடர்ந்து திருமாலை விரதமிருந்து வழிபடுகிறார்களோ அவர்களுக்கு மரணித்த பிறகு வைகுண்ட பதவி கிடைக்கும். ஒவ்வொரு மாதத்தில் வரும் ஏகாதசிக்கு ஒரு சிறப்பு பலன் உண்டு. அதிலும் ஒவ்வொரு மாதத்தில் வரும் ஏகாதசிக்கு விரதம் இருந்து திருமாலை வழிபட்டால் வைகுண்ட பதவியை அடையலாம்ன்றது ரொம்ப சிறப்பாக சொல்லப்படுகிறது. இப்ப பாத்தீங்கன்னா இந்த சபலா ஏகாதசியில் எவர் ஒருவர் விரதம் இருந்து திருமாலை தரிசிக்கிறார்களோ அவர்களுக்கு துன்பங்கள் அனைத்தும் விலகி அனைத்து நலன்களும் கிடைக்கும், வற்றாத செல்வம் நிலைத்திருக்கும்ன்றது ரொம்ப சிறப்பாகவே அனுஷ்டிக்கப்படுகிறது. இப்போ நம்ம இந்த சபலா ஏகாதசினை என்னன்றது நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ இந்த சபலா ஏகாதசி விரதத்தை எவ்வாறு கடைபிடிக்க வேண்டும்ன்றது நம்ம பார்க்க போறோம். இப்ப பாத்தீங்கன்னா இந்த சபலா ஏகாதசி ஞாயிற்றுக்கிழமை நம்மளுக்கு கிடைச்சிருக்கு, ரொம்ப விசேஷமானது. அதனால நீங்க என்ன செய்யணும்னு பாத்தீங்கன்னா, அந்த நேரத்துல நம்ம அதிகாலையில் எழுந்து குளிச்சு முழிச்சுட்டு, அதுவும் மார்கழினாவே நம்ம அதிகாலை வழிபாடு செய்யறது ரொம்ப சிறப்பானது. அதனால இந்த ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில் எழுந்து குளிச்சு முழிச்சு வீடெல்லாம் சுத்தம் செஞ்சு வச்சுக்கோங்க. சுத்தம் செஞ்சு வச்சுட்டு பெருமாளுடைய திருப்படம் இருந்தா சுத்தம் செஞ்சு பூக்கள் கொண்டு அலங்காரம் செய்து அன்று கட்டாய துளசி மாலைகளை அணிவிக்க வேண்டும். எவர் ஒருவர் துளசி மாலைகளை பெருமாளுக்கு அணிவிக்கிறார்களோ அவர்கள் பெருமாளுக்கே விருப்பமான பக்தர்களாகவே மாறிவிடுகிறார்கள்ன்றது ரொம்ப விஷ்ணு புராணத்துல ஐதீகமாக இருக்கிறது.
அதனால இந்த வழிபாடுகளை நீங்க மேற்கொண்டுக்குங்க. இப்போ இந்த நேரத்துல நம்ம என்ன செயல்கள் செய்யக்கூடாதுன்னு பாத்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமையில மது, மாமிச போன்ற செயல்களை நம்ம தவிர்க்க வேண்டும். அது மாதிரி நம் பொருட்களை நம்ம சாப்பிடவும் கூடாது. நம்ம விரதம் இருக்கும்போது முழு பக்தியோடு நம்ம சிரத்தோடு விரதம் இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாம இந்த விரதம் இருக்கும் நேரத்துல நம்ம வந்து செடிகளை, பூக்களை போன்ற செயல்கள் பறிக்கிறது, அது மாதிரி அமங்கலமான செயல்களை நாம் செய்யக்கூடாது. அது மாதிரி செய்தா அதுக்கு நம்ம பாவம் செய்ததாகவே கருதப்படுகிறது. அதனால அந்த விரதம் இருக்கும் நேரத்துல ஒரு பூக்கள் பறிப்பது, செடிகளை அறுப்பது, அது மாதிரி செயல்களை தயவு செஞ்சு செய்யாதீங்க. இந்த வழிபாடுகளை நீங்க மேற்கொண்டுக்குங்க. அதுக்கப்புறம் நீங்க இவருக்கு வந்து முக்கியமா ஒரு நெய்வேதி வைக்கணும். என்னன்னு பாத்தீங்கன்னா வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம், கிராம்பு மற்றும் தேங்காய், இதை வச்சு கூட நீங்க வழிபாடு செஞ்சுக்கலாம். உங்களால முடிஞ்சா ரெடி பண்ண முடியும், உங்களுக்கு டைம் இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க சக்கரை பொங்கலும் பஞ்சாமிரதம் கூட நீங்க நெய்வேத்தியமா வச்சு அவருக்கு வழிபாடு செய்து தீபதூப ஆராதனை காட்டிக்கலாம். இந்த சபலா ஏகாதசியில் விரதம் இருந்து திருமாலை வழிபடுபவர்கள் அனைத்து நலன்களும் வற்றாத செல்வங்களும் எப்போதும் அவங்களுக்கு நிலைத்திருக்கும். அவ்வளவு சிறப்புகள் தரக்கூடிய இந்த ஏகாதசியை தயவு செஞ்சு எவரும் தவற விடாதீர்கள். இப்போ ஒரு வருடத்துல 24 ஏகாதசி வருகிறது. அதிலும் இந்த மார்கழி மாதத்தில் வருகின்ற சபலா ஏகாதசி ரொம்ப சிறப்பானது. இந்த ஏகாதசியில் விரதம் இருந்தால் வைகுண்ட பதவி நம்மளுக்கு கட்டாயம் கிடைக்கும். அதனால அவ்வளவு சிறப்புகள் தரக்கூடிய இந்த ஏகாதசியில் திருமாலுடைய நாமத்தை நாம் உச்சரிப்பதினால் நம்மளுக்கு அனைத்து நற்பலன்களும் கிடைக்கும். அதனால இந்த வழிபாடுகளை செய்யுங்க. அது மட்டும் இல்லாம இப்ப இந்த ஏகாதசியில் விரதம் இருக்கிறவங்க அந்த ஏகாதசி முடியும் வரை விரதம் இருக்க வேண்டும். ஏகாதசி விரதம் இருக்கும் போது சிலர் வந்து உப்பு இல்லாம நீங்க பொருட்களை எடுத்து, உப்பு இல்லாம ஒரு பொருட்கள் கூட நீங்க சாப்பிடலாம். உப்பில்லாத பண்டம் பால், பழம் அப்படி நீங்க எடுத்து கூட அந்த விரதத்தை கடைபிடிக்கலாம். இப்ப இந்த விரதத்தை எப்ப முடிக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மறுநாள் துவாதசி அன்னைக்குதான் ஒருத்தருக்கு அன்னதானம் கொடுத்த பிறகுதான் நீங்க விரதத்தை முடிக்க வேண்டும். அப்படி அன்னதானம் கொடுக்க முடியலனா கூட ஒரு ஈ எறும்புகளுக்கு மற்றும் பசுமாட்டுகளுக்கு தானம் கொடுத்த பிறகாது நீங்க விரதத்தை முடிப்பது உங்களுக்கு சிறப்பான பலனை தேடி கொடுக்கும். அவ்வாறு நீங்க அந்த வழிபாடுகளை செஞ்சுக்கிங்க. இப்ப விரதத்தை எவ்வாறு மேற்கொள்ள வேண்டும்ன்றது தெரிஞ்சுக்கிட்டீங்க. இப்போ நம்ம ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை இந்த ஏகாதசியில ஒரே ஒரு பொருள் நம்ம கையில வைத்து கொண்டு உச்சரிப்பதினால் நம் வாழ்வில் அனைத்து பாவங்களும் போகும், நம் வீட்டில் எப்போதும் செல்வம் நிலைத்திருக்கும். அந்த ஒரு பொருள் என்ன அப்படின்றது பாத்தீங்கன்னா இந்த பொருள் தான் கருந்துளசி. இந்த கருந்துளசி வந்து பெருமாளுடைய அவதாரம்ன்றதே சொல்லப்படுகிறது. அதனால இந்த கருந்துளசியை நம்ம உள்ளங்கையில வைத்துக்கொண்டு நான் ஒரு மந்திரம் சொல்றேன். அந்த மந்திரத்தை நீங்க 108 முறை இந்த ஏகாதசி திதியில பாராயணம் செய்யுங்க. அப்படி செய்யும் போது நம் வீட்டில் இருக்கும் எதிர்மறை சக்திகள் எல்லாம் விலகி நம் வீட்டில் நேர்மறை ஆற்றல் உருவாகும். பெருமாளுடைய பரிபூர்ண ஆசி நம்மளுக்கு கிடைப்பதோடு சேர்த்து மகாலட்சுமியுடைய அருளும் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால அந்த மந்திரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஓம் சங்கரதாரியே நமக.
ஓம் சங்கரதாரியே நமக அப்படின்னு சொல்லி அந்த மந்திரத்தை 108 முறை பாராயணம் செய்யுங்க. அப்படி செய்யும் போது திருமாலுடைய பரிபூர்ண ஆசி உங்களுக்கு கிடைக்கும். உங்க வீட்டுல எப்போதும் குறையாத செல்வம் எப்போதும் நிலைத்திருக்கும். இவ்வளவு சக்தி வாய்ந்த இந்த பொருளை நம்ம கையில வைத்து கொண்டு இந்த வழிபாடு செஞ்சுக்குங்க. செஞ்சு முடிச்சிட்ட பிறகு இந்த துளசி எடுத்துட்டு போய் நீங்க பீரோல வைங்க. அப்படி இல்லைன்னா உங்க பர்சுல வச்சுக்குங்க. அப்படி வைக்கும் போது பாருங்க, உங்களுக்கே பல மாற்றங்கள் தெரியும். அவ்வளவு அற்புதங்கள் தரக்கூடிய இந்த மந்திரம். அதனால இந்த வழிபாடுகளை நீங்க செஞ்சுக்குங்க. தவறாம இதை செய்யுங்க. காலையில அதிகாலையில நீங்க செய்ய முடியும் அப்படின்னா அதிகாலையில செய்யறது சிறப்பு பலனை தரக்கூடியது. முடியாத பட்சத்துல மாலையில 6 மணிக்கு நீங்க இந்த வழிபாடு செஞ்சு இதை நீங்க பீரோல வைங்க. இப்படி செய்யறதுனால உங்களுக்கு அனைத்து நற்பலன்களும் தேடி கிடைக்கும். இப்ப பாத்தீங்கன்னா இந்த மந்திரம் சொல்லி முடிச்சிட்ட பிறகு இதற்குண்டான நற்பலன்கள் என்ன அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கணும். இதனுடைய நற்பலன்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த சபலா ஏகாதசியில் எவர் ஒருவர் விரதம் இருந்து இந்த மந்திரத்தை ஜபம் செய்கிறார்களோ அவர்கள் வீட்டில் 1000 அஸ்வமேத யாகம் செய்த பலன் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம நம் வாழ்வில் இருக்கும் துன்பங்கள் எல்லாம் தொலைந்து போய் வளமான ஒரு வாழ்க்கை கிடைக்கும். அனைத்து செல்வங்களும் நம்மளுக்கு கிடைக்கும். இருக்கிற செல்வம் எப்போதும் குறையாமல் இருக்கும். வற்றாத வெற்றிகளும் நம்மளை தேடி வரும். இப்ப நாங்க எதுனா ஒரு செயல் செஞ்சா அதுல தோல்வியில முடிஞ்சு நம் மனசு ரொம்ப கஷ்டப்படும். அந்த செயல்கள் நடக்காதவாறு இருக்க இந்த சபலா ஏகாதசியில் விரதம் இருந்தால் நம்மளை வெற்றிகள் நம்மளுக்கு தேடி வரும்ன்றது சிறப்பாக அனுஷ்டிக்கப்படுகிறது. அதனால இந்த வழிபாடுகளை மேற்கொண்டு அதனுடைய அற்புதமான அனைத்து நற்பலன்களையும் நாம் பெற வேண்டும். நாம் வாழ்வில் இருக்கும் பாவங்களை அனைத்தும் தொலைத்து எப்போதும் சந்தோஷமா நிம்மதியா இருக்க இந்த சபலா ஏகாதசியில் இந்த விரதத்தை கடைபிடித்து அதனுடைய முழு பலனையும் பெறுங்க. அதிவிரைவில் உங்களை ஒரு புது பதிவோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.